கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய செய்தியின் தலைப்பு, எங்களது சில யூடியூப் பதிவுகளுக்கான சிலருடைய கருத்துரைகளும் அவைகளுக்கான நமது விளக்கங்களும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துதாமே விளக்கங்களை புரிந்து கொள்ளும் அறிவையும் ஞானத்தையும் தந்து இந்த செய்தியை கேட்கிறவர்களுக்கு தமது மீதான மெய்யான மாயமற்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவாராக. ஆமென். சில பதிவுகளுக்கான விளக்கங்களை மாத்திரம் இங்கு பார்க்க உள்ளோம். நமது விளக்கங்கள் எல்லாம் JCJ Jebaraj என்கின்ற பெயரில் @JCJJebaraj7425 என்னும் லிங்க் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. முதலாவது, நமது கிரியைகளில் ஒன்றான ஞானஸ்நானம் நம்மை ரட்சிக்குமா என்ற தலைப்பில் வெளியான பதிவு. 2 மாதத்திற்கு, இன்றைய தேதி 17/4/2024, 2 மாதத்திற்கு முன்பு குரு பிப்பிலாண்ட என்கின்ற பெயரிலே @பிப்பிலாடன் என்கின்ற லிங்கில் வந்த கருத்துக்கான விளக்கம். அவரது கருத்துரை என்னவென்றால், இயேசுவை தகப்பன் இல்லை என்று சொல்பவர்கள் தவறு என்று இயேசுவே சாட்சி கூறுகிறார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் 2 நபர்களின் சாட்சியம் உண்மை என்று உங்கள் சட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. அது என்னை பற்றி சாட்சியாக இருக்கிறது. இது பொய் சொல்லவில்லை என்றால், இயேசு பொய் சொல்லவில்லை என்றால் உங்களால் எண்ண முடிந்தால் எண்ணுங்கள். எத்தனை தெய்வங்கள் உண்டென்று எண்ண முடிந்தால் எண்ணுங்கள் என்பது அவரது கேள்வி. எத்தனை நபர் தெய்வஸ்தானத்தில் இருக்கிறார்கள் என்பதை எண்ணுங்கள் என்று கேட்கிறார். நமது விளக்கம், யோவான் 8:14 இயேசு பரிசேயர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாய் இருக்கிறது என்றார்.
இங்கே அவரை குறித்து அவரே சாட்சி கொடுக்கிறார் என்றால் ஒரே நபரே அங்கு அவருக்கே சாட்சியாக அமைகிறார். இங்கு ஒரே ஒரு சாட்சி தான், இரண்டு சாட்சிகள் அல்ல. எனவே யோவான் 8:12 வசனத்தில் தம்மை குறித்து தாமே நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சாட்சி பகர்ந்துள்ளார். யோவான் 8:15 நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை என்கின்ற இயேசுவை 2 தீமோத்தேயு 14:1 உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என்று ஏன் சொல்லப்படுகிறது? நான் நியாயம் தீர்க்க மாட்டேன் ஒருவனையும் என்று சொன்ன இயேசுவை பிற்பாடு பவுல் இயேசுதான் நியாயம் தீர்க்கப் போகிறார் என்று ஏன் சொல்லுகிறார்? இதே யோவான் 8:15 இயேசு பொய் சொல்லியிருக்கிறார் என்று எண்ணலாமோ? இல்லையே. ஒரு மனிதன் மற்றொருவனை நியாயந்தீர்க்க கூடாது என்பதையே அவர் மனிதனாய் வாழ்ந்தபோது நமக்கு போதிக்கிறார். அவர் மாதிரி மனிதனாய் வந்தார். யோவான் 8:17 இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதை தாம் கடைப்பிடித்து யோவான் 13:15, ரோமர் 15:6, 1 பேதுரு 2:21 ஆகிய வசனங்களின்படி மனிதர்களாகிய நமக்கு மாதிரி காண்பிக்கிறார் என்பதே உண்மை. மனிதன் தனக்குத்தானே சாட்சியாய் இருக்க முடியாது என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறார். ஒரு மாதிரியாக, நமக்கு மாதிரியாகத்தான் இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதை அவர் சுட்டி காட்டுகிறார். எனவே இயேசு தாமே தாம் உலகத்தில் வந்த அதே நேரத்தில் பரலோகத்திலும் இருக்கிறார் என்பதை யோவான் 3:13 அறிந்து கொள்கிறோம். யோவான் 3:13 படி தம்மை தாமே இரண்டாவது சாட்சிக்குரியவராய் காண்பிக்கிறார் என்பதையே நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவும் பூலோகத்தில் இருக்கிற தேவகுமாரனும் ஒருவரே என்பதை இங்கே அறிய வேண்டும்.
அதனால் தான் 1 தீமோத்தேயு 3:16 படி குமாரனாய் வந்த இந்த தேவனை ஏசாயா 9:6 நித்திய பிதா என சாட்சி பகர்கிறது. தேவன் ஒருவரே. சங்கீதம் 86:10, ரோமர் 3:30, 1 கொரிந்தியர் 12:6. இது உண்மை என்றால் ஒரே ஒரு நபர்தான் தெய்வமாய் இருக்க முடியும் என்பதே பொருள். சங்கீதம் 136:4 படி தேவன் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். 1 தீமோத்தேயு 2:5-6 படி மத்தியஸ்தராய் வந்த தேவனும் அவரே, அந்த ஒரே தேவனே. இதுதான் இயேசுவை குறித்தான சாட்சி. எங்கேயாவது இயேசு தம்மை தாமே பிதா அல்ல என்றாரா? இல்லையே. 1 தீமோத்தேயு 2:13 படி நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் நான் பிதா இல்லை என்று மறுதளிக்க மாட்டார். தம்மைத்தாம் அவர் மறுதளிக்க மாட்டார். இயேசு எங்கே இருக்கிறார் என்று கேட்டால், ஒருவன் பிதாவின் வலது பாரிசத்தில் என்றும் மற்றொருவன் மத்தேயு 28:20 படி நம்மோடு கூட தான் இயேசு இருக்கிறார் என்றும் பதில் சொல்லுகின்றனர். இரண்டும் உண்மை என்பதால் ஏக தேவனை 2-3 நபர்களாய் சிலர் பிரிப்பது போல ஏக இயேசுவை இரண்டு இயேசுவாக பிரிக்கலாமா? பிரிக்க கூடாதே. சொல்லுங்கள். அடுத்து அவரது கருத்துரை, அடுத்த கருத்துரை, இயேசுவை பிதா என்று தூசிக்காதீர்கள். இயேசு பிதா என்று சொன்னால் தூஷணம் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு நமது விளக்கம், இயேசுவை பிதா இல்லை என்பதுதான் தேவ தூஷணமாகும் என்பதற்கான விளக்கம். எபிரேயர் 2:14 சொல்லுகிறது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அப்படி ஆனார்.
எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் என்று சொல்லுகிறது. இந்த வசனம் பாவத்திற்கு அடிமையான பிள்ளைகளான நம்மை மீட்கவே தகப்பனே மாம்சமும் இரத்தமும் உடையவரானார் என்கிறது. எனவே யோவான் 12:36 படி ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றார். இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார். இந்த வசனம் ஒளியை பிதா என்கிறது. ஏனென்றால் மனிதர்களாகிய நாம் ஒளியின் பிள்ளைகள். யோவான் 1:9 சொல்லுகிறது, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:10 சொல்லுகிறது, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை நித்திய பிதா என அறியவில்லை. உலகம் அவரை அறியவில்லை. எப்படி அறியவில்லை? நித்திய பிதா என அறியவில்லை. இந்த மெய்யான ஒளி யார்? எனவே மெய்யான ஒளியாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம் எல்லோருக்கும் பிதா, நம் எல்லோருக்கும் பிதா. இதற்கு ஆதாரம் உபாகமம் 32:6 சொல்கிறது, விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உன்னை ஆட்கொண்ட பிதா அவரல்லவா? உன்னை உண்டாக்கி உன்னை நிலைப்படுத்தினவர் அவரல்லவா? உன்னை ஆட்கொண்ட பிதா இயேசு அல்லவா? உன்னை உண்டாக்கி உன்னை நிலைப்படுத்தினவர் இந்த இயேசு அல்லவா? மகனே, உன் தகப்பன் நான், என்னை ஏற்றுக்கொள்ளு என்று ஏக்கத்தோடு கேட்கிற சத்தம் உங்கள் காதில் விழுகிறதா? இரண்டாவதாக, Who was in heaven when Father became man என்கின்ற நமது பதிவு. அதாவது பிதா மனு உருவான போது பரலோகத்தில் இருந்தது யார் என்ற தலைப்பில் வெளியான எங்களது ஆங்கில பதிவிற்கான கருத்துரைகளை பார்ப்போம்.
அதே பிலிப்பிலேடன் என்கின்ற லிங்கில் வந்த இதற்கான முதல் கருத்து, He who has seen me has seen my Father. இது யோவான் 14:9 என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று இயேசு சொன்னது. Jesus did not say, I am the Father. He said that the Father is greater than I. Jesus said that no one has seen the Father. And the other John also says that no one has seen God at any time. இயேசு நானே பிதா என்று சொல்லவில்லை, பிதா என்னிலும் பெரியவர் என்றுதான் சொன்னார். பிதாவை யாரும் பார்த்ததில்லை என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். மேலும் எழுத்தாளன் யோவானும் கடவுளை யாரும் எந்த நேரத்திலும் பார்த்ததில்லை என்றும் கூறியிருக்கிறார். Now for an argument. If this means that Jesus is the Father, இப்போது ஒரு வாதத்திற்காக இது இயேசு பிதா என்று அர்த்தம் என்றால் என்பது அவருடைய கேள்வி. அப்படி இயேசுதான் பிதா என்று சொன்னால் மத்தேயு 18:15 இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான். லூக்கா 9:48 இந்த சிறு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என் அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். உங்கள் எல்லாருக்குள்ளும் அவன் எவன் சிறியவனாய் இருக்கிறானோ அவனே பெரியவனாய் இருப்பான் என்றார். மேலும் யோவான் 13:20 நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்படி என்றால் அப்போஸ்தலன் இயேசு ஆகிவிடுவான் அல்லது இயேசுவின் தந்தை ஆகிவிடுவான் என்று இதிலிருந்து அர்த்தம் கொள்ள முடியுமா என்பது அவரது கேள்வி. நமது விளக்கம் என்னவென்றால், இயேசு நானே பிதா என்று சொல்லவில்லை, உண்மைதான். எங்கேயாவது நான் பிதா இல்லை என்று இயேசு சொன்னாரா? அதுவும் இல்லை. அப்படி சொல்லியிருந்தால் நீங்களும் நானும் இயேசுவை பிதா இல்லை என்று தைரியமாக சொல்லலாம். இயேசுவே பரமபிதாவாய் இருக்கும் போது அவர் நான் பிதா இல்லை என்று சொன்னால் அது பொய்யாகிவிடும். இதைத்தான் 2 தீமோத்தேயு 2:13 அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவை மனிதர்கள் பார்த்தார்கள் என்பதால் அவர் பிதாவாய் இருக்க முடியாது என்று நாம் எண்ணுவோமானால், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தரிசனமான யெகோவாவும் பிதாவாய் இருக்க முடியாது என்பதை சிந்தித்து பார்த்தீர்களா? பிதாவாகிய ஒரே மெய்யான தேவனுக்கு அதர்சன ஸ்தானமும் உண்டு, தரிசன ஸ்தானமும் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் பிதாவாகிய தேவனின் தரிசன ஸ்தானத்தை தான் பார்த்தார்கள். இந்த தரிசன ஸ்தானத்தையே இருக்கிறவராய் இருக்கிறேன் என்றும், பின்பு சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும், இறுதியாக நித்திய கன்மலையாகிய யெகோவா என்றும் பழைய ஏற்பாட்டில் தேவன் அழைக்கப்பட்டார், பிதா அழைக்கப்பட்டார். வேறொரு கன்மலையும் இல்லையே, வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன் என்று இயேசு ஏசாயா 44:8 சொன்னவர் நித்திய கன்மலை என்று ஏசாயா 26:4 அழைக்கப்பட்ட பழைய ஏற்பாட்டில் தரிசனமான பிதாவாகிய இந்த யெகோவா தான் என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, யெகோவா தான், நான் தான் கன்மலை, வேறொரு கன்மலை இல்லை என்று சொன்னதை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அதுபோல 1 கொரிந்தியர் 10:4 அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று எழுதப்பட்டுள்ளதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளுவோமானால் இயேசுதான் யெகோவா என்பது புரிந்துவிடும். பிதா என்னிலும் பெரியவர் என்று ஏன் இயேசு சொன்னார்? நான் வேறு பிதா வேறு என்று நாம் நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று ஏன் நாம் தீர்மானிக்க வேண்டும்? இங்கே இயேசு தம்முடைய அதர்சனமான பிதாஸ்தானத்தின் மகிமை தம்முடைய தரிசனமான குமாரஸ்தானத்தின் மகிமையை விட பெரியது என்பதையே இயேசு சுட்டி காட்டுகிறார். ஒரு நாள் இயேசு பிதாவின் மகிமையோடு வருவார் என்று மத்தேயு 16:27 பார்க்கிறோம். அப்போது இயேசு பிதா அல்ல என்பவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இயேசுவை விசுவாசிக்காதவர்கள், தேவன் பிதா என்று விசுவாசிக்காதவர்களாவர். எனவே அவர்கள் இயேசுவை பார்ப்பதற்கே வெட்கப்படுவார்கள் என்று மார்க்கு 8:38 மற்றும் லூக்கா 9:26 சொல்லுகிறது. இந்த நிலை நமக்கு வேண்டவே வேண்டாம் நண்பர்களே. மனு உருவில் குமாரனாய் மனிதர்களுக்கு தரிசனமான என்றென்றைக்கும் சோத்தரிக்கப்பட்ட ரோமர் 9:5 படி சர்வத்திற்கு மேலான தேவன் என்றும், தீத்து 2:13 படி மகா தேவன் என்றும் சாட்சி பெற்ற கிறிஸ்துவை பிதா இல்லை என்றால் எப்படி மனுஷகுமாரன் பிதாவின் மகிமையோடு வர முடியும்? யெகோவா தமது மகிமையை வேறொருவருக்கும் கொடேன் என்று ஏசாயா 48:11 சொல்லவில்லையா? யெகோவாவாகிய பிதாவாகிய தேவன்தான் 1 தீமோத்தேயு 3:16 சொல்லப்பட்டபடி கிறிஸ்துவாய் மாம்சத்தில் வெளிப்பட்டுள்ளார் என்பதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கிறிஸ்து என்னும் பிதாவின் நாமத்தை ஏசாயா 48:11 படி பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள் என்பதை உண்மை. யோவான் 5:43 நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இயேசு ஏங்குகிறார். நண்பர்களே, அவர் ஏங்குகிறார். நாமம் என்றால் நாமம்தான், அதிகாரம் அல்ல. அதிகாரம் என்றால் அதிகாரம்தான், நாமம் அல்ல. வேதத்திலே அதிகாரம் என்று பொருள்படும் இடங்களிலெல்லாம் அதிகாரம் என்றே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேதத்தில் நாமம் பெயர் என்று பொருள்படும் இடங்களிலெல்லாம் நாமம் என்றே சொல்லப்பட்டுள்ளது. எல்லா மனிதர்களும் தேவனுக்கு குமாரர்களும் குமாரத்திகளுமாய் இருப்பதால் பிதாவாகிய யெகோவா தாமே கிறிஸ்து என்னும் பெயரில் மனுஷரூபமாய் இருந்தாலும், அவர் மனுஷனாய் வந்தாலும் தம்மையே தமது குமாரன் என்று அழைத்தார். எல்லா மனிதர்களும் குமாரர்களும் குமாரத்திகளாய் இருக்கும்போது அவரே மனிதனாய் வந்தாலும் அவர் குமாரனாய் வந்தார் என்று அழைக்கிறார். எனவே இயேசுவை தேவனுடைய குமாரனாகிய, அதாவது குமாரனாய் வந்த Christ என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். இயேசுவை தேவனுடைய குமாரனாகிய Christ என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அதாவது Christ என்றால் யெகோவா என்பதால் இயேசுவானவர் மனு உருவெடுத்த பிதாவாகிய யெகோவா என்று நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான பிதாவை, இந்த மெய்யான ஒளியை பிதா இல்லை என்பவன் எவ்வளவு கொடிய ஆக்கினைக்கு பாத்திரவானாகிறான் என்பதை சற்று யோசித்து நாம் இயேசுவை யாரென்று அறிந்து நித்திய ஜீவன் பெற்று பிழைத்துக் கொள்ள அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவின் நாமத்தை இயேசு என்று யோவான் 17:6, 26 நாம் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படிக்கு எரேமியா 23:6 மற்றும் 33:16 ஆகிய வசனங்கள் மூலம் கர்த்தர் நம் எல்லோருக்கும் தெளிவுபடுத்துவாராக. ஆமென். மத்தேயு 18:5, லூக்கா 9:48, யோவான் 13:20 ஆகிய வசனங்களை வைத்து இயேசு பிதா என்று சொல்ல முடியாது என்பதை ஏற்றுக்கொண்டாலும் இயேசு பிதா இல்லை என்று எப்படி சொல்ல முடியும் என்கிறீர்கள். மத்தேயு 19:17, மார்க் 10:18, லூக்கா 18:19 ஆகிய வசனங்களில் தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று இயேசு பிதா ஒருவர்தான் நல்லவர் என்று குறிப்பிடுகிறாரே, இது உண்மைதான். அவர் சொன்னது உண்மைதான். தேவன் ஒருவர்தான் நல்லவர். ஆனால் இயேசு பிதா இல்லை என்றால் எப்படி Christ நல்லவராயிருக்க முடியும்? ஏனென்றால் நல்லவர் தேவன் பிதா ஒருவர்தான். இயேசு நல்லவர் இல்லை என்றால் அவர் சிலுவையில் சிந்தின ரத்தம் எப்படி பரிசுத்தமாயிருக்கும்? அவருடைய ரத்தம் பாவம் உள்ளதாய் இருக்குமானால் எப்படி நமது பாவத்தை கழுவ முடியும்? இயேசு பிதாவாய் இருந்தால் தான் Christ நல்லவராய் இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவருடைய ரத்தமும் பரிசுத்தமாய் இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். மற்றும் நமது பாவத்தை அவருடைய ரத்தம் அப்பொழுதுதான், அவர் பிதாவாய் இருந்தாதான் கழுவ முடியும். ஏனென்றால் பிதா ஒருவர்தான் நல்லவர். இயேசு பிதாவாய் இருக்கிறபடினாலே அவர் சிந்தின ரத்தம் பரிசுத்தமான ரத்தம். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரித்ததும் வீணாகாது.
இயேசு என்னும் அவருடைய நாமமும் மகிமைப்படும் மற்றும் சர்வலோகத்தின் பாவங்களையும் அந்த இரத்தம், அவருடைய பரிசுத்தமான இரத்தம், அவருடைய நாமம் கழுவும். எனவே நாம் அனைவரும் மனம் திரும்பி இயேசுவை பரமபிதா என்று ஏற்றுக்கொள்வதனால் ஆக்கினை தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்வோமாக. ஆமென். இனியும் இயேசு எப்படி பிதாவாய் இருக்க முடியும் என்கின்ற சந்தேகம் இருக்குமானால் தங்களது கருத்துரைகளுக்காக காத்திருக்கிறோம். உங்களது ஆத்துமாக்களை நாங்கள் அதிகமாய் நேசிக்கிறோம் நண்பர்களே என்று எங்கள் உள்ளபூர்வமாய் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். பதிவில் உள்ள மற்ற கருத்துக்களுக்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் பார்ப்போம். தவறான புரிதலை கொடுக்கும் சாத்தானை, தவறான புரிதலை மனுஷர்களுக்குள் புகுத்தும் சாத்தானை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் கடுமையாக கடிந்து விரட்டுகிறோம். சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக் கொள்ளும்படிக்கு கர்த்தர் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரம தகப்பனாக இயேசு கிறிஸ்துவே, நீர் மெய்யான ஒளி என்பது உண்மையானால் நீர் எங்கள் பரம பிதா என்பதும் உண்மை. நீர் நல்லவர் என்பது உண்மையானால் நீர் எங்களுடைய நித்திய பரம தகப்பன் என்பது உண்மை. இயேசப்பா, நீர் கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், ராஜாதி ராஜா என்பது உண்மையானால் நீரே எங்கள் பரம பிதாவாகிய மெய்யான தேவன். நீரே ஒன்றான் மெய்யான தேவன் என்பது உண்மையானால் நீர் ஒருவரே எங்கள் பிதா. உம்மையன்றி வேறொரு பிதா சர்வலோகத்திலும் இல்லை, வானத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை, பூமியின் கீழும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு, அப்பா ஏசப்பா, உமக்கு நாங்கள் பிள்ளைகளாகும்படிக்கு எங்கள் மனதை நீர் பரிசுத்தப்படுத்தி எங்கள் மனதை உம்முடைய வேதத்தை புரிந்து கொள்ளும் தன்மையை கொடுத்து ஏசப்பா, ஏசப்பா அனைவரும் உம்மை உமக்கு பிள்ளைகள் ஆகும்படிக்கு, கிறிஸ்துவின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு அருள் செய்வீராக, அருள் செய்வீராக. ஏசப்பா, நீர் மனுஷகுமாரனானபடியினாலே தேவனை சிறுமைப்பட்டவர்கள் என்று எண்ணின எங்களுடைய எண்ணத்தை நீர் மன்னித்தருளும்.
நீர் சிறுமைப்பட்டவர் அல்ல. நீர் மகிமையில் குறைந்து உம்முடைய மகிமையை வெறுமையாக்கி எங்களுக்காக தியாகமாய் மனுரூபம் எடுத்தீரே. அதை நாங்கள் குறைவாய் நினைத்தது எங்களுடைய பாவம். எங்களை மன்னித்தருளும், எங்களை மன்னித்தருளும். அப்படி நினைப்பவ எல்லாரையும் மன்னித்தருளும். ஏசப்பா, நீரே பிதாவாகிய மெய்யான அந்த ஸ்தானத்திலே தேவனே நீர் ஒருவராய் 1 தீமோத்தேயு 6:13 முதல் 16 வரை உள்ள வசனங்களின்படி நீர் ஒருவராய் சாவாமையுள்ளவர் என்பதை வெளிப்படுத்தல் 1:18 சொல்லிக் கொடுத்திருக்கிறீர். வெளிப்படுத்தல் 1:18 படி நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னீர். நீர் மாம்சத்தில் மரித்தீர், ஆனால் அதே சமயத்திலே தேவனை காணக்கூடிய தெய்வமாய் வந்து மரித்த நீர் அதர்சன தெய்வமாய் என்றென்றும் நீர் உயிரோடு இருக்கிறீர். உம்முடைய நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவனே உம்முடைய அந்த மெய்யான நாங்கள் மரிக்காமல் இருக்கும் சக்தியை நாங்களும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்து தேவனே எங்களுடைய மனதை நீர் புதிதாக்கி ஏசப்பா நீரே எங்கள் தகப்பன் என்று ஆழமாய் விசுவாசிக்கும்படிக்கு முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அப்பா அப்பா உம் மீது பிள்ளைகளாகிய நாங்கள் அன்பு கூறும்படிக்கு எங்களுக்கு இரங்கும், அநேகருக்கு இரங்கும், அநேகருடைய ராஜ்யத்தை பற்றி கொள்ளும்படிக்கு தேவனே இந்த சத்தியத்தை நீர் கொடுத்து அநேகரை விடுதலை ஆக்கும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பரம தகப்பனே, ஆமென்.